பனிரெண்டாயிரம் குலக்கோத்திரங்களை கொண்டது இந்த தேவேந்திர குல வேளாளர் இனம். தமிழகத்தில் இருக்கிற நாலாயிரம் சிவாலயங்களில் நானூறுக்கு மேற்பட்ட சிவாலயங்களில் முதல் மரியாதையையும் பரிவட்டத்தையும் தேரிழுக்கக்கூடிய உரிமையையும் பெண் கொடை பிடிக்கக்கூடிய உரிமையையும் பெற்றிருக்கிற ஒரே சமூகம் தமிழகத்தில் இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகம். எழுபத்தி ஆறு செப்பேடுகள், ஐம்பத்தி ஆறு கல்வெட்டுகள், நிகண்டுகள், புராதன இலக்கியங்கள் அனைத்திலும் நானூறுக்கு மேற்பட்ட இடங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கிற சமூகம் இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகம். இதெல்லாம் மறுக்க முடியாது. உலகிற்கே அரசியல் கட்டமைப்பு கட்டமைப்பை உருவாக்கி தந்த சமூகம் இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகம். இதெல்லாம் அரசியல் வரலாற்றில் தளரி தலை நிமிர்ந்து நிற்கிற ராஜகோபுரம் பட்டாபியார், பொறுமையுடன் இருக்கிற பூமியின் பெயர் பட்டாபியார், கொதிப்புடன் இருக்கிற எரிமலையின் மறுபெயர் பட்டாபியார். ஒரு நாள் வெடிக்கும், வெடிக்கும். பிறர் வாட பல செயல்கள் செய்து நரைகூடி கிள பருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கு இறையனப்பின் மாயும் வேடிக்கை மனிதரை போலே வீழ்வேன் என நினைத்தாயோ? அன்பான உறவுகளை, வளரும் தமிழகம் கட்சி முன்னெடுத்திருக்கிற இந்த பட்டியல் வெளியேற்ற பிரகடன ஆர்ப்பாட்டத்திலே தலைமை பொறுப்பேற்றிருக்கிற இந்த சமூக மக்கள் நம்பிக்கையோடு நினைத்திருந்த இரு பெரும் அரசியல் கட்சிகள் இந்த மக்களை நிற்கதியில் விட்ட நிலையில் இந்த தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் என்னும் வறண்ட நிலத்தில் மழை துளியாய் விழுந்திருக்கிற என் தங்க தலைவன் பட்டாபியார் அவர்களே, இந்த தேவேந்திர இனம் விடியலை எதிர்நோக்கி இருளை சுமந்து கொண்டிருக்கிற இந்த தருணத்தில் இந்த இனத்திற்கு ஒரு சூரியனாய் ஜொலித்துக் கொண்டிருக்கிற எங்கள் வளரும் தமிழகம் கட்சியினுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய பட்டாபியார் அவர்களே, தமிழக அரசியல் வரலாற்றில் நடக்காத ஒரு அரசியல் வரலாறு இங்கே திரும்பி இருக்கிறது என்பதை நான் உணர்வுகிறேன். அன்பான உறவுகளே, நான் இந்த இந்த மேடையிலே ஒரு வியப்பாகிற விஷயத்தை நான் பார்க்கிறேன் என்று சொன்னேன். அரசியல் வரலாற்றில் ஒரு தலைவன் தனக்கு பிறகு தன்னுடைய மனைவி, தன்னுடைய பிள்ளை, தன்னுடைய மகள் யாரையோ ஒருவரை அடையாளம் காட்டுவார். இதுதான் தமிழக அரசியல் வரலாற்றினுடைய தாரக மந்திரம். ஆனால் தன்னுடைய மனையாளை உறவுகளோடு உறவுகளாக அமர வைத்து வேடிக்கை பார்த்து அற்புதமான அரசியல் செய்யக்கூடிய ஒரு புதிய ஒரு தலைமுறைக்கான அரசியலை இங்கே நான் பதிவு செய்கிறேன்.
அன்னியார் அவர்கள் உறவுகளோடு உறவாக அமர்ந்து இந்த நிகழ்ச்சியை கண்டுகளித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திலே பங்கெடுத்திருக்கிறார்கள். இதுதான் வியப்பு. ஜனநாயகம் எங்கிருக்கிறது, எந்த அரசியலில் இருக்கிறது என்று யாராவது கேட்டால் எங்கள் வளரும் தமிழகம் கட்சியில் தான் உண்மையான ஜனநாயகம் இருக்கிறது என்பதை ஆணித்தரமாக நாம் சொல்ல வேண்டிய கடமை இருக்கிறது. வானம் இடியை வாரி இறைக்கிறது, அனைத்தையும் உள்வாங்கிக் கொண்டு இமயம் எதிர்த்து நிற்கிறது. காற்று விண்ணை குடைந்து காற்று கூ கூவென கூவுகிறது, வெட்டி நொறுக்கிறது மின்னல் கொட்டி முழக்குகிறது வானம். சட்டச்சடார் சட்டச்சடார் என அடர்ந்தும் படர்ந்தும் தொடர்ந்தும் மழை பொழிந்து கொண்டே இருக்கிறது. அனைத்தையும் உள்வாங்கிக் கொண்டு எரிமலை அமைதியுடனே இருக்கிறது. தங்கத்தை சுட்டு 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 பார்க்கிறார்கள். தங்கத்தை எத்தனை முறை நீங்கள் சுட்டு சுட்டு பார்த்தாலும் தங்கம் தக தகாயமாக ஒளி வீசிக்கொண்டே இருக்கிறது. காலம் மோதி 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 பார்க்கிறது. எவ்வளவு காலம்தான் இந்த காலம் மோதி மோதி பார்த்தாலும் தஞ்சை ராஜகோபுரம் தலை கவிழாது நிமிர்ந்தே நிற்கிறது. அன்பான உறவுகளே, இந்திய அரசியல் வரலாற்றில், எம் இனத்தினுடைய அரசியல் வரலாற்றில் தளரி தலை நிமிர்ந்து நிற்கிற ராஜகோபுரம் பட்டாபியார். பொறுமையுடன் இருக்கிற பூமியின் பெயர் பட்டாபியார். கொதிப்புடன் இருக்கிற எரிமலையின் மறுபெயர் பட்டாபியார். ஒரு நாள் வெடிக்கும், வெடிக்கும். அதுதான் உண்மை. வெடித்தாக வேண்டும். இந்த மக்கள் பட்டியல் வெளியேற்றத்தை முன்னெடுக்கிறோம். இந்த அரசு அதை காதில் வாங்குகிறதா? ஏன் இவர்கள் இந்த பட்டியல் வெளியேற்றத்தை நிறைவேற்றுவதில் இவர்களுக்கு என்ன பிரச்சனை என்கின்ற எண்ணங்கள் எல்லாம் நம் மனதிற்குள் இருக்கும். இருந்த போதிலும் அன்பான உறவுகளே, ஒன்றுமில்லை, நாம் வரலாறுகளை பேசலாம், நம்முடைய பாரம்பரியத்தை பேசலாம். என்ன பாரம்பரியம், என்ன வரலாறு? ஒரு வரலாற்றை இழந்த சமூகம் அரசியல் அடையாளத்தை பெற முடியாத உண்மை. ஆனால் நம்முடைய வரலாற்றை பனிரெண்டாயிரம் குல கோத்திரங்களை கொண்டது இந்த தேவேந்திர குல வேளாளர் இனம். தமிழகத்தில் இருக்கிற நாலாயிரம் சிவாலயங்களில் நானூறுக்கு மேற்பட்ட சிவாலயங்களில் முதல் மரியாதையையும் பரிவட்டத்தையும் தேரிழுக்கக்கூடிய உரிமையையும் பெண் கொடை பிடிக்கக்கூடிய உரிமையையும் பெற்றிருக்கிற ஒரே சமூகம் தமிழகத்தில் இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகம். எழுபத்தி ஆறு செப்பேடுகள், ஐம்பத்தி ஆறு கல்வெட்டுகள், நிகண்டுகள், புராதன இலக்கியங்கள் அனைத்திலும் நானூறுக்கு மேற்பட்ட இடங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கிற சமூகம் இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகம். இதெல்லாம் மறுக்க முடியாது. உலகிற்கே அரசியல் கட்டமைப்பு கட்டமைப்பை உருவாக்கி தந்த சமூகம் இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகம். இதெல்லாம் நமக்கு தெரியுதோ இல்லையோ, நம்மை எதிர்க்கிற அரசியல்வாதிகளுக்கு, நம்மை எதிர்க்கிற நம் கோரிக்கைகளுக்கு அழுத்தம் கொடுக்கிற எதிர்ப்பு தெரிவிக்கிற சமுதாயங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். அப்ப என்ன அவங்களுடைய கடமை. ஆனால் அரசியல் அதிகாரத்தை நாம் என்று பெறுகிறோமோ அன்றைக்குத்தான் இந்த காவல்துறைக்கு நாம் வேட்டாக அமைய முடியும், சாவுமணி அடிக்க முடியும். அது வரைக்கும் நம்ம பேச்சினால ஒண்ணும் நடக்க முடியாது. நீ எவ்வளவு போராட்டம் நடத்துன என்ன, எவ்வளவு பேச்சு பேசினா என்ன, அவர்களுக்கு தெரியும். நரிக்குறவர்களோ வன்னியர்களோ அருந்ததியர்களோ இவர்களுக்கு அச்சுறுத்தல் இல்லை. தமிழகத்தில் பெரும்பான்மையாக இருக்கிற தேவேந்திர குல வேளாளர்கள் அதிகார அரசியல் அதிகாரத்தை பெற்றுவிட்டால் நமக்கு ஆப்படிச்சிருவான், நம்ம அரசியல் அங்க தலைமையில உட்கார முடியாதுன்னு அவங்களுக்கு தெரியும். அதனாலதான் இந்த கோரிக்கையை கண்டும் காணாமலும் பார்த்தும் பார்க்காமலையும் போறதுக்கு காரணம் இந்த மக்கள் அரசியல் அதிகாரத்தை பெற்றுவிடக் கூடாது என்பதற்காகத்தான். எனவே அன்பான உறவுகளே, இன்னும் நிறைய பேச வேண்டியது இருக்கு. இருந்த போதிலும் காலத்தின் அருமை கருதி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.